இன்றைக்கி வந்து சீம்பால் ரெசிபி தான் செய்ய போகிறேங்க. சீம்பாலுங்கிறது வந்து மாடு கன்று போட்டு முதல் பாலுங்க. அது வந்து ரொம்பவே நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அரை லிட்டர் பால் எடுத்துக்கணுங்க. இது வந்து முதல் பால்னால் எல்லோ கலர் தான் இருக்குங்க, இப்படி திக்னஸாக. இதுக்கு வந்துங்க 150 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணுங்க. அது போட்டுடலாம். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை வேணும் அப்படின்னாலும் கூட அதையும் கூட போட்டுக்கலாங்க. இதெல்லாம் கரைஞ்சி வர அளவுக்கு கலக்கி விட்டுருங்க. இது கூடயே வந்துங்க அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. அது நல்லா மணமாக இருக்குங்க. இந்த ஏலக்காய் தூள் போட்டாங்க நல்லா ஜீரணமாகுங்க. அதுக்காக தான் வந்து இந்த ஏலக்காய் தூள் போடுறது. பாருங்க, இப்படி நல்லா கலக்கி எடுத்துட்டேன். இட்லி பானையில் வச்சு வேக வச்சிடலாம். இட்லி பானையில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க. அது சூடாயிடுச்சுங்க. இது மாதிரி ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ள நம்ம கலக்கி வச்ச பால் வச்சிடலாங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு 20 நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். நம்ம கத்தியில் வந்து இப்படி குத்தி பார்த்தோம்னா ஒட்டாமல் இருக்கு பார்த்தீங்களா, வெந்துச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நம்ம வந்து ஆற வச்சிடலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஆட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, சீம்பால் வேக வச்சோம் இல்லைங்களா, அது வந்து ஆறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கத்தி எடுத்துட்டு இப்படி அழகாக இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, ஒரு பீஸ் எடுத்து விட்டுட்டு ரெண்டாவது இப்படி நகர்த்தினீங்கன்னா அந்த பீஸை வந்துடுங்க. அப்படி இது மாதிரி வந்துடுங்க. இப்படி எடுத்துக்கோங்க. எல்லாமே எடுத்துடலாம். இதே மாதிரி பாருங்க, இப்படி எடுத்துக்கலாம். சீம்பால் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் கேக் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இதே மாதிரி சீம்பால் கிடச்சதுன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.